முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனதனன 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 தனதான முருகு செறி குழலவிழ முலை புலகம் இள நிலவு முறுவல் தர விரகமெல அனுராகம் முதிர வசமறை இதரியெழு கைவளை கலகலென முகநிலவு குருவயர்வு துளி வீச அருமதுர மொழி பதற இதழமுது பருகி மிக அகமகிழ இரு கயல்கள் குலையேற அமளி படும் அமளி மலர் அணையின் மிசை துயிலுகினும் அலர்கமல மலரடியை மறவேனே. அமளி படும் அமளி மலர் அணையின் மிசை துயிலுகினும் அலர்கமல மலரடியை மறவேனே. நிருதனோடு வருபரியும் அடுகரியும் ரத நிறையும் நெரு நெரென முறிய விடும் வடிவேலா நிகழகல சகல குரு நிருப குரு பரகுமர நெடிய நெடு ககன முகடு உறைவோனே. நிகழகல சகல குரு நிருப குரு பரகுமர நெடிய நெடு ககன முகடு உறைவோனே. வரும் அருவி நவமணிகள் மலர் கமுகின் மிசை சிதற மதுவின் நிறை பெருகு வள்ளி மலை மீதே வளர்குறவர் சிறுமி இரு வளர்தனமும் இரு புயமும் மருவி மகிழ் பழனி வரு பெருமாளே. வளர்குறவர் சிறுமி இரு வளர்தனமும் இரு புயமும் மருவி மகிழ் பழனி வரு பெருமாளே. அமளி படும் அமளி மலர் அணையின் மிசை துகிலுகினும் அலர்கமல மலரடியை மறவேனே. அலர்கமல மலரடியை மறவேனே முருக மறவேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.